Hi friends, நான் சங்கீதா. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டாம் வசனம் வரை. அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்புண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. இங்கே இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இயேசுவும் அவருடைய சீஷர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? வாசிப்போம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பதாம் வசனம் வரை. புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் முதல் நாளிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, பஸ்காவை புசிப்பதற்கு நாங்கள் எங்கே உமக்கு ஆயத்தம் பண்ண சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் நகரத்திலே இன்னாரிடத்திற்கு போய் என் வேலை சமீபமாயிருக்கிறது, உன் வீட்டிலே என் சீஷரோட கூட பஸ்காவை ஆசரிப்பேன் என்று போதகர் சொல்லுகிறார் என்று அவனுக்கு சொல்லுங்கள் என்றார். இயேசு கற்பித்தபடி சீஷர்கள் போய் பஸ்காவை ஆயத்தம் பண்ணினார்கள். இங்கே இயேசுவும் அவருடைய சீஷர்களும் என்ன செய்றாங்க? பஸ்காவை ஆசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதத்துல இதுதான் கடைசி பஸ்கான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் பஸ்காவை ஆசரிக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா வாசிப்போம் ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் கடைசி பகுதி. நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே, அந்த பஸ்காவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் என்று பவுல் கூறுகிறார். அப்போ இந்த பஸ்கா மேசியாவை நினைவு கூறுவதற்காகவே செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கென்று ஒரு இரட்சகர் வருவார், அவர் நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி பலியிடப்படுவார் என்பதை அறிவிப்பதற்காகவே இந்த பஸ்கா ஆதியிலிருந்து ஆசரிக்கப்பட்டு வருகிறது. பஸ்கா முதன் முதலில் எங்கே எப்போது ஆசரிக்கப்பட்டது என்று நம்ம பார்ப்போமா? யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். எகிப்து தேசத்துல யோசேப்பு மரித்த பிறகு இஸ்ரவேல் மக்கள் அங்க நானூத்தி முப்பது வருடமாக அடிமைகளாக இருக்கிறார்கள். இந்த எகிப்தியர் இஸ்ரவேல் மக்களை கொடுமையாய் நடத்துகிறார்கள். இவர்கள் அந்த கொடுமை தாங்க முடியவில்லை என்று தங்கள் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அப்போ நம்முடைய கர்த்தர் என்ன செய்யறாரு? இரக்கமே உருவான தேவன் அவர்களுடைய கூக்குரலை கேட்கிறார். இதிலிருந்து ஒரு விஷயம் எனக்கு விளங்குது. அது என்னன்னா, யோசேப்பு மரித்த பிறகு இந்த ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகி எகிப்தின் தெய்வங்களை பற்றி கொண்டு விக்கிரக ஆராதனைகளை செய்து கர்த்தர் இவர்களுக்கு வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை மறந்து அவர்களின் அழைப்பை மறந்து வாழுகிறார்கள். இதனால் கர்த்தர் அவர்களை எகிப்தியரின் கைகளில் ஒப்பு கொடுத்திருப்பார். அதனாலதான் எகிப்துல அவங்க வந்து அடிமைகளா இவ்வளோ கொடுமைகளை அனுபவித்திருப்பாங்க. இவர்கள் நானூத்தி முப்பது வருடம் கழித்து தங்கள் தேவனை நினைவு கூறுகிறார்கள். அதன் பிறகு அவரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்களுடைய கூக்குரலை கேட்ட உடனே தேவன் அவர்களை ரட்சிக்க மோசேயை அனுப்புகிறார்.
இந்த மோசேயை அனுப்பும்போது தேவன் என்ன சொல்றாரு? நீ போய் பார்வோன் இடத்தில் பேசு, என் ஜனங்களை அனுப்பிவிட சொல்லு. சாதாரணமா அவன் ஜனங்களை அனுப்ப மாட்டான், அவனுடைய இருதயத்தை நான் கடினப்படுத்துவேன். ஏனென்றால் அப்போதான் நான் யார் என்பதை இந்த இஸ்ரவேல் மக்களும் எகிப்தின் மக்களும் எகிப்தை சுற்றியுள்ள மற்ற தேசங்களில் உள்ளவர்களும் என்னை குறித்து அறிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப மோசே பார்வோன் இடத்திற்கு போகிறார். இஸ்ரவேல் மக்களை கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அனுப்பிவிடும்படி கேட்கிறான். பார்வோன் மறுத்து விடுகிறான். இதனால கர்த்தர் எகிப்துக்கு விரோதமாக ஒன்பது வாதைகளை அனுப்புகிறார். ஒன்றிற்கு கூட பார்வோனின் இருதயம் இளகவில்லை. கடைசியாக பத்தாவது வாதையை அனுப்புகிறார். அது எகிப்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் தலைச்சன் பிள்ளைகளை சங்கரிப்பது. இதுதான் அந்த பத்தாவது வாதை. ஆனா அதுக்கு முன்னாடி கர்த்தர் என்ன சொல்றாரு? இஸ்ரவேல் மக்களை பார்த்து பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதுக்கு என்ன செய்யணும்? பஸ்கானா என்ன? பஸ்காவை எப்படி நாங்க ஆசரிக்கணும்? என்ன பண்ணணும் அப்படின்னு அதுவும் கர்த்தரே சொல்றாரு. இஸ்ரவேல் மக்கள் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஒரு தலைவர் இருப்பார்கள். வீட்டுக்கு ஒரு தலைவன். ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்? ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தன் குடும்பத்திற்கு தக்கதாக ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆட்டுக்குட்டியை ஏழு நாள் அளவும் பிரித்து வைத்து ஏழாம் நாளிலே அதை பலியிட்டு அதன் ரத்தத்தை என்ன பண்ணணும் சொல்றாங்க? ஒவ்வொருவரின் வீட்டின் வாசல் நிலைக்கால்களிலும் மேற் சட்டத்திலும் தெளிக்க வேண்டும். இதனால் எகிப்தின் தலைச்சன் பிள்ளைகளை சங்கரிக்க வரும்பொழுது சங்காரத்தூதன் இந்த ரத்தத்தை பார்த்தவுடன் அந்த வீட்டை கடந்து போவான். அந்த பழுதற்ற ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. தெளிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை குறிக்கிறது. இன்றைக்கு நமக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதாவது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மீது தெளிக்கப்பட்டிருப்பதால் பொல்லாப்பு நமக்கு நேரிடாது, வாதை நம் கூடாரத்தை அணுகாது, நம்மை எல்லா தீங்குக்கும் இந்த ரத்தம் விலக்கி காக்கும். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை போல அன்றைக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தம் செயல்பட்டிருக்கிறது. வீட்டு வாசல் கதவுகளின் நிலைக்கால்களிலும் மேற்சட்டத்திலும் தெளிக்கப்பட்ட ரத்தம் இஸ்ரவேல் மக்களை உயிரோடே காக்கிறது. யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரம் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய வசனங்கள். அன்று ராத்திரியிலே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவீர்கள். பச்சையாயும் தண்ணீரில் அவிக்கப்பட்டதாயும் அல்ல, அதன் தலையையும் அதன் தொடைகளையும் அதற்குள்ள யாவையும் ஏகமாய் நெருப்பினால் சுட்டதாய் அதை புசிப்பீர்களாக. அதிலே ஒன்றையும் விடியற்காலம் மட்டும் மீதியாக வைக்காமல் விடியற்காலம் மட்டும் அதிலே மீதியாய் இருக்கிறதை அக்கினியால் சுட்டெரிப்பீர்களாக. அதன் பிறகு அந்த மாம்சத்தை நெருப்பினாலே சுட்டு சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறார். அந்த மாம்சத்தை பச்சையாகவோ தண்ணீரில் போட்டு வேக வைத்தோ சாப்பிடக்கூடாது, நெருப்பினால் சுட்டு மட்டுமே சாப்பிட வேண்டும். ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா அதன் மாம்சமானது நம்முடைய பாவ சரீரத்தை குறிக்கிறது. அப்படின்னா நம்முடைய சரீரத்தை சுட்டெரிக்க வேண்டுமா? அப்படியா வேதம் சொல்லுகிறது? இல்லை, நம்முடைய சரீரத்தை அல்ல, பாவ சுபாவத்தை நாம் சுட்டெரிக்க வேண்டும். என்னதான் நாம ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலும் நமக்குள் சில பாவ சுபாவங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை சிலரால என்ன பண்ண முடியாது, மாற்றிக்கொள்ளவே முடிவதில்லை. எப்படி அதை நாம் கண்டறிவது? இதை எப்படி நாம மாற்றிக்கொள்வது? ரொம்ப சிம்பிள். நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், என்ன வேலையை செய்யறோம், யாருடன் பேசுகிறோம், யார் கூட பேசுகிறோம், யாரை பற்றி பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம், இவைகளை எல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்து யோசித்து பார்த்து நாம் செய்கிற வேலையை கிறிஸ்து செய்வாரா? நாம் பேசுகிற இப்படிப்பட்ட வார்த்தைகளை கிறிஸ்து பேசுவாரா? நாம் யார் கூட பேசிக்கிட்டு இருக்கோமோ இவங்க கூட கிறிஸ்து எப்படி பேசுவார், அவங்கள எப்படி கனப்படுத்துவார், அவங்க கூட எப்படி நேரம் செலவிடுவார், இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது, அதாவது ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணும்போது நமக்கு விளங்கும். என்னுடைய பேச்சும் என்னுடைய செயலும் தேவனை மகிமைப்படுத்துகிறதா, நான் செய்கிற காரியங்களில் தேவன் சந்தோஷப்படுவாரா என்று நமக்குள்ளேயே சில சுய பரிசோதனைகளை செய்து கொண்டால் நமக்கு விளங்கிவிடும். சில காரியங்களை நாம் பாவம் என்றே உணர்வதில்லை, யோசிப்பதில்லை, ஆனால் அதை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறது. இதுல நாம எவ்வளவு நேரம் தேவனுக்கிட்ட செலவிடுகிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நான் ஜெபத்தை மட்டும் சொல்லல, வேதம் வாசிப்பது, தேவனை துதிப்பது, ஆராதிப்பது, தேவனுடைய வார்த்தையை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது, தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது, இப்படி ஏதாவது ஒரு வகையில நீங்கள் தேவனுக்கென்று அவருடைய ஊழியத்துக்கென்று உங்களுடைய நேரத்தை செலவு செய்திருக்கிறீர்களா? கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பது என்பது நம் ஒவ்வொருவரின் மீதும் விழுந்த கடமையா இருக்கிறது. அதை செய்பவர்களுக்கு நிச்சயம் பலனுண்டு. சரி, இப்போ ஒரு பொருளை நம்ம நெருப்புனால சுட்டெரித்தா அது என்ன ஆகும்? அழிந்து போயிடும் இல்லையா? அதை என்ன பண்ண முடியாது, மறுபடியும் நம்ம எடுத்து யூஸ் பண்ண முடியாது, உபயோகப்படுத்த முடியாது. அதே போல நம்முடைய பாவ சுபாவத்தை நெருப்பினால் சுட்டெரிப்பது போல சுட்டெரிக்க வேண்டும். அப்படி என்றால் மீண்டும் அந்த பாவ சுபாவம் நமக்குள்ள வரக்கூடாது. இப்படிதான் ஒரு வேசி பெண்ணை கையும் களவுமாக பிடித்து இயேசுவின் இடத்தில் கொண்டு வந்து அவளை கல்லெறிந்து கொல்ல உத்தரவு கேட்கிறார்கள். இயேசு என்ன சொல்றாரு? உங்களில் யார் பாவம் செய்யவில்லையோ அவர்கள் முதல் கல்லை எறியுங்கள் என்று கூறுகிறார். இதை கேட்ட அங்கு சூழ்ந்திருந்த ஜனங்கள் எல்லாம் கல்லை கீழே போட்டுவிட்டு சென்று விட்டனர். அப்போ இயேசு அந்த பெண்ணை கேட்கிறார், உன்னை யாரும் கல்லெறியவில்லையா என்று. அவள் இல்லை ஆண்டவரே என்று கூறுகிறாள். உடனே இயேசு என்ன சொல்றாரு? நானும் உன்னை கல்லெறிவதில்லை, ஏனென்றால் கல் உன்னை கல்லெறிவதற்கான எல்லா தகுதியும் எனக்கு உண்டு. இயேசு சொல்ற அந்த வார்த்தையிலே என்ன தெரியுது? நான் பரிசுத்தன், என்னால உன்னை கல்லெறிய முடியும். அவர்கள் வந்து பாவம், தங்களுக்குள்ள பாவம் இருக்குதுன்னு கல்லை போட்டு போயிட்டாங்க. ஆனா எனக்குள்ள எந்த பாவமும் இல்லை. நான் நினைச்சா இப்ப கூட உன்னை கல்லெறிந்து கொல்ல முடியும். ஆனால் நான் உன்னை கல்லெறிவதில்லை. உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல சொல்றாரு. இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொன்னா அந்த பாவ மாம்சத்தை சுட்டெரித்து விடு, உன்னுடைய பாவ செயல்களை சுட்டெரித்து விடு, உன்னுடைய பாவ பேச்சை சுட்டெரித்து விடு. அந்த மறுபடியும் அந்த செயல்கள் உன் வாழ்க்கையில திரும்ப வரவே கூடாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல சொல்றாரு.